ஓம் நமோ நாராயணாய. கோவில்களில் பூஜையின் நிறைவாக ஆரத்தி காட்டி வழிபடுவது வழக்கம். அதன் உண்மை தத்துவம் என்னவென்று ஆராய்ந்தால் மெய்ச்சிலிர்க்கும். அலங்காரம் முடிந்து முதலில் 9 திரியிட்ட தீப ஆரத்தி காட்டப்படும். இது 9 கோள்களையும் வணங்கி பின் அவைகளையே சாட்சியாக வைத்து காட்டப்படுவதன் அர்த்தம். அடுத்து 7 திரியிட்ட தீபம். இது மனித உடலுக்குள் உள்ள 7 ஆதாரங்களின் வழியாக பிரபஞ்ச பேராற்றல் உள்நுழைந்து சக்கரங்களை தூய்மை செய்ய வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். அதற்கடுத்து 5 முக தீபம். இது பஞ்சபூதங்களை சாட்சியாக வைத்து 5 புலன்களை நிர்வகித்தால் பழக்க பதிவுகளில் இருந்து விடுபட்டு விளக்க பதிவுகளுக்கு வர முடியும் என்பதன் விளக்கத்திற்குத்தான். அடுத்து 3 முக தீப ஆராதனை. 3 விதமான நிலைகளில் ஆணவம், கன்மம், மாயை, மனம் இயங்குவதால் மனதை ஆராய்ச்சி செய்து வேண்டியதை தக்க வைத்தும் வேண்டாததை அகற்றியும் வாழ்ந்தால் மனம் மாசுகள் களையப்படும் என்பதன் தத்துவமே இந்த 3 முக தீப தரிசனம். அடுத்து 2 முக விளக்கு. இது இடகலை பிங்களை நாடிகளை தூய்மை செய்தால் முன்னோர்கள் பதிவில் இருந்தும் விடப்பட முடியும் என்பதால் இந்த 2 முக தீப தரிசனம். அடுத்து ஒரு முக தீப ஆரத்தி. இது இருப்பது ஒன்றுதான். அந்த ஒன்றே பலவாகி தோற்றப் பொருளாகி இருக்கிறது. அனைத்தும் அனைவரும் ஒன்றே அன்றி வேறில்லை என்பதை உணர்த்தும் கருத்துதான் தீப ஆரத்தியின் தத்துவம். உண்மையை உணர்ந்து உன்னதத்தை தெரிந்து உத்தமராய் வாழவே முன்னோர்கள் ஒவ்வொரு சடங்கு முறைகளும் அமைத்து இருக்கிறார்கள். ஓம் நமோ நாராயணா.